இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் MCS Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். MCS Cargo Service. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்க அனைவரையும் சந்திக்கிறோம். இன்றைய நாளையும் 2025 உங்களுக்கு எந்தெந்த நாடெல்லாம் விடுமுறை நாளா இருக்க போகுது, பொது விடுமுறையாக அறிவிச்சிருக்காங்க. அதனால இப்பவே நாங்க உங்களுக்காக அந்த தகவலை சொல்றோம். அதனால திட்டமிட்டுக்கோங்க, உங்களுடைய ஃபேமிலியோட எங்கெல்லாம் போகலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்துல பொது விடுமுறை அப்படின்னு சொன்னாலே அது தேசிய அளவுல மாத்திரம் கிடையாது, கண்டோனல் வைஸா பிராந்தியம் வைஸாகவும் பொது விடுமுறையை அனுசரிக்கிறாங்க. முதல்ல நாங்க தேசிய விடுமுறைகள் என்னென்ன நாட்கள்ல இருக்கு அப்படின்றத சொல்ல போறோம். ஜனவரி 1 தேதி புத்தாண்டு தினம் எல்லாருக்குமே பொது விடுமுறையாக சுவிட்சர்லாந்து அரசு அறிவிக்குது. புதிய ஆண்டினுடைய தொடக்கத்தை சந்தோஷமா ஓய்வெடுத்து குடும்பத்தோட நேரத்தை செலவிட்டு ஆண்டை பற்றி சிந்திக்கிறதுக்காகவே இந்த நாளை பொது விடுமுறையா அனுபவிக்கிறாங்க. அடுத்ததா ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு மே 29 வியாழக்கிழமை வருகிறது. விண்ணேற்று நாள் அப்படின்னு சொல்வாங்க, அசென்ஷன் டே அப்படின்றது. சுவிட்சர்லாந்து முழுவதுமாக இது கிறிஸ்தவ விடுமுறையாகவே பார்க்கப்படுகிறது. ஈஸ்டர் அன்னைக்கு உயிர் தெழுந்த 40 நாட்களுக்கு பிறகு இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு ஏறிய நிகழ்வுதான் இது நினைவு கூர்றதுக்காக பொது விடுமுறையாக சுவிஸ் அரசு அறிவிக்குது. அசென்ஷன் டே பல மண்டலங்கள்ல பொது விடுமுறையாகவும் அறிவிச்சிருக்காங்க. இதனால நீங்க குடும்பத்தோட ஜாலியா நேரத்தை செலவிட்டுக் கொள்ளலாம். ஏன்னு சொன்னா பெரும்பாலும் வணிகங்கள், பள்ளிகள், அலுவலகங்கள், மத அனுசரிப்புக்கான எல்லா இடங்கள்லையும் நீங்க பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்குது. அடுத்ததா தேசிய விடுமுறை ஆகஸ்ட் 1 தேதி வெள்ளிக்கிழமை சுவிஸ் தேசிய தினம். முக்கியமாக சுவிட்சர்லாந்தினுடைய அடித்தளத்துக்கு, சுவிட்சர்லாந்தினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான சுவிஸ் கூட்டமைப்பு 1291 நிறுவப்பட்டுச்சு. அதனை நினைவு கூறும் முகமாகத்தான் அன்றைய நாள் பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல நகரங்கள், கிராமங்கள்ல சிறப்பு நிகழ்வுகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். அத்தோட அன்றைய நாளுக்குரிய சுவிஸ் தேசிய தினத்துக்கான அடையாளங்கள் எல்லாம் எல்லா இடங்களிலையும் மிளிர்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் ரொம்பவே அற்புதமான அன்றைய நாளுக்கான பிரதிபலிப்பாகவும் இருக்குது. அடுத்ததா சுவிட்சர்லாந்தினுடைய தேசிய விடுமுறை நாள் எதுன்னு தெரியுமா? டிசம்பர் 25 வியாழக்கிழமை வருது. கிறிஸ்துமஸ் தினம்ங்க. கிறிஸ்துமஸ் தினம் அப்படின்னு சொன்னாலே கிறிஸ்துவத்தினுடைய மைய நபராக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் கொண்டாட்டம் தான் இது. சுவிட்சர்லாந்துல ஒரு பொது விடுமுறையாக அறிவிச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னா குடும்பங்களோடையும் நண்பர்களோடையும் தேவாலய சேவைகள்ல கலந்து கொள்றதுக்கும் பரிசுகளை பரிமாறிக்கொள்றதுக்கும் உங்களுக்கான நேரம் தேவையில்லையா? அதனால் அன்றைய நாள் பொது விடுமுறை தான். பல சுவிட்சர்லாந்து வீடுகள் கிறிஸ்துமஸ் மரங்களோட விளக்குகள் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு காட்சிகளால ரொம்ப அற்புதமா அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு நம்ம வேலைக்கு போனா பார்க்க முடியுமா? அதனாலதான் பொது விடுமுறையாகவே அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததான் இந்த எபிசோட்ல பொது விடுமுறையை தாண்டி கண்டோனல் வைஸா அதிகளவான விடுமுறை நாட்களை கொடுத்திருக்கிறாங்க. சில குறிப்பிட்ட மண்டலங்களுக்கு இது பொருந்தக்கூடியதா இருக்கு. என்னென்ன உதாரணங்கள் அதுக்கெல்லாம் இருக்கு, நீங்க எப்படியெல்லாம் கொண்டாடலாம் அப்படின்றத சொல்ல போறோம். முதல்ல ஜனவரி 2ஆம் தேதி வியாழக்கிழமை எடுத்துக்கிட்டா வெஜ்டால் டே அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா 12 மண்டலங்கள்ல இது அனுஷ்டிக்கப்படுது. சூரிச் எடுத்துக்கலாம், பேர்ன், அத்தோட வார்ட், இதனோடு சேர்த்து 12 மண்டலங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த தினத்தை அனுசரிக்கிறாங்க. இது முக்கியமாக ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு தினத்தோட தொடர்ச்சியான கொண்டாட்டங்களா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த மண்டலங்கள் அதனை அறிவிச்சிருக்காங்க. அதோட தாண்டி மிக முக்கியமாக சுவிட்சர்லாந்து வரலாற்றுல குறிப்பிடத்தக்க ஒரு நபரா இருக்கக்கூடிய சஹ்ரிங்கனுடைய டியூக் பெச்டோல்ட் வீயினுடைய நினைவாக இந்த நாளை பெயரிட்டு அனுசரிக்கிறாங்க. அடுத்ததா நாங்க பார்க்க போறது கண்டோனல் வயசான விடுமுறையில ஜனவரி 6ஆம் தேதி த்ரீ கிங்ஸ் டே எபிஃபானி அப்படின்னு இதனை குறிப்பிட்டு சொல்வாங்க. 3 அரசர்களினுடைய தினமாம். இந்த நாள் விடுமுறை இருக்கு இல்லையா, சுவிட்சர்லாந்தினுடைய மத்திய அத்தோட தெற்கு மண்டலங்கள் கொண்டாடுது. மேற்கத்திய நம்பிக்கை ஒண்ணு இருக்கு. அதாவது 1311ஆம் ஆண்டு முதல் சுவிட்சர்லாந்துல ட்ரீகானிக் ஸ்டாக் என்று அழைக்கப்படுற எபிஃபானி திருவிழா கொண்டாடப்படுது. இதனை வரலாற்றாசிரியர்களும் உறுதியாக சொல்லி இருக்காங்க. மிக முக்கியமாக பெத்லஹேம் நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து இயேசுவை கண்டுபிடிக்கிறாங்க. அதனோட மேற்கத்திய நம்பிக்கையின் பிரகாரம் எபிஃபானி 3 ஞானிகளினுடைய வருகையை நினைவு கூர்றதுக்காகவும் அன்றைய நாள் த்ரீ கிங்ஸ் டேக்காக விடுமுறையாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா மார்ச் 1ஆம் தேதி சனிக்கிழமை குடியரசு தினம். மிக முக்கியமாக இதை நினைவு கூர்ற கண்டோன் எடுத்துக்கிட்டா நியூ சேட்டலை எடுத்துக்கலாம். ஏன்னு சொன்னா சுவிஸ் கூட்டமைப்புக்குள்ள கண்டோன் குடியரசா மாறினதுக்கு அப்புறமாக இது விடுமுறையாக அந்த மண்டலம் மாத்திரம் அறிவிக்குது. அடுத்ததா மார்ச் 19 புதன்கிழமை வருகிறது சென்ட் ஜோசப் தினம். மிக முக்கியமாக இயேசுவினுடைய தந்தை என்று சொல்லப்படக்கூடிய புனித ஜோசப்பை கௌரவிக்கும் முகமாக, மரியாதை செலுத்தும் முகமாக டிசினோ வலைஸ் இந்த ரெண்டோடு சேர்த்து 8 மண்டலங்கள் இத மத விடுமுறையாகவே கொண்டாடுறாங்க. கிறிஸ்தவ வழிபாட்டு நாட்காட்டியில குறிப்பா வலுவான கத்தோலிக்க பாரம்பரியம் கொண்ட பிராந்தியத்துல இது ஒரு முக்கியமான விடுமுறை நாளாகவும் பார்க்கப்படுது. அடுத்ததா கண்டோனல் வயசான விடுமுறையில் ஏப்ரல் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை எடுத்துக்கலாம். நெஃபெல்ஸ் ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க, நெஃபெல்ஸ் சவாரி அப்படின்னு இதனை சொல்லலாம். கிளாரூஸ்ல கொண்டாடப்படுது. இந்த நாள் 1388ஆம் ஆண்டு நம்ம எடுத்துக்கலாம். அன்றைய நாள்ல வரலாற்று சம்பவம் ஒன்று நடந்துச்சு. நேஃபெல்ஸ் போரினுடைய ஆண்டு நிறைவை குறிக்கும் முகமாகத்தான் இதனை கொண்டாடுறாங்க. இந்த போர் எடுத்துக்கிட்டா ஹப்ஸ்பர்க்ஸுக்கு எதிராக சுவிட்சர்லாந்தினுடைய ஒற்றுமையினுடைய வெற்றியாக இது பார்க்கப்படுது. அதே நேரத்தில் மக்களினுடைய தைரியத்தையும் ஒற்றுமையும் எப்படியாவது போற்ற வேண்டும் என்றதுக்காகவே ஒரு சவாரியோட இந்த நாளை நினைவு கூர்றாங்க. அடுத்ததா ஏப்ரல் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை குட் ஃப்ரைடே, புனித வெள்ளி கொண்டாடப்படுது. இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அறையப்பட்டதை நினைவு கூறும் வகையில் நாடு முழுவதுமே ஒரு குறிப்பிடத்தக்க கிறிஸ்தவ விடுமுறையா இதை அனுசரிக்கிறாங்க.
மனித குலத்தோட ரட்சிப்புக்காக அவருடைய துன்பங்களையும் மரணத்தையும் நினைவு கூர்ற மதச்சேவைகளத்தோட கிறிஸ்தவத்தினுடைய தியாகத்தினுடைய பிரதிபலிப்புக்காக இந்த நாள் புனிதமான ஒரு நாளாக விடுமுறையாக கொண்டாடப்படுது. அடுத்ததாக ஏப்ரல் 21 திங்கட்கிழமை ஈஸ்டர் திங்கள் எடுத்துக்கலாம். நியூ சேட்டல், சொலத்தோன், வலைஸ் அத்தோட சுக் இந்த மண்டலங்களை தவிர பெரும்பாலான மண்டலங்கள் ஈஸ்டர் திங்களை விடுமுறையாகவே கொண்டாடுறாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலுக்கு அடுத்த நாளாக இது இருக்கிறதால அதையும் ஒரு விடுமுறையாக இந்த மண்டலங்கள் அறிவிச்சிருக்கு. அடுத்ததா மே 1 வியாழக்கிழமை தொழிலாளர் தினத்துக்காக விடுமுறையாக அறிவிக்கப்படுது. சூரிஷ், பாசல் அதோட பல மண்டலங்கள்ல இது கொண்டாடப்படுது. தொழிலாளர்களினுடைய பங்களிப்பை கௌரவிக்க வேண்டும். அதனால பெரும்பாலான மண்டலங்கள் முழு நாள் விடுமுறை அளிக்கும் அதே வேளையில ஆர்கோ அதோட சொலத்தோன் போன்ற சில பகுதிகள் அரை நாள் மாத்திரம்தான் விடுமுறையை கொடுக்கிறாங்க. சுவிட்சர்லாந்து முழுவதும் எடுத்துக்கிட்டா பல்வேறு நிகழ்வுகளத்தோட அணிவகுப்பு நடக்கும். தொழிலாளர்கள் தங்களோட உரிமைகளத்தோட சாதனைகளையும் கொண்டாடலாம். அதற்காக பல மண்டலங்கள் இதற்கான நேரத்தை ஒரு விடுமுறை நாளாகவே கொடுத்திருக்காங்க. அடுத்தது ஜூன் 9ஆம் தேதி வெள்ளை திங்கள் திங்கட்கிழமை அனுஷ்டிக்கப்பட போகுது. ஒயிட் மண்டே அப்படின்னு சொல்லுவாங்க. வலைஸ் மண்டலத்தை தவிர பெரும்பாலான மண்டலங்கள்ல இதை அனுசரிப்பாங்க. இது கிறிஸ்தவ விடுமுறையா பார்க்கப்படுது. அப்போஸ்தலர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்கினாரு, அதனாலதான் இதை கொண்டாடுறாங்க. இது பெந்தகொஸ்தே நாள் அப்படின்னு சொல்லலாம். கிறிஸ்தவ திருச்சபையினுடைய பிறப்பை குறிக்கிறதால இதுவும் ஒரு விடுமுறை நாள் தான். அடுத்தது ஜூன் 19 வியாழக்கிழமை கார்பஸ் கிறிஸ்டி, ஆர்கவ், லுசர்ன் அத்தோட டிசினோ உள்ளிட்ட பல கத்தோலிக்க மண்டலங்கள்ல இது கொண்டாடப்படுது. இந்த கிறிஸ்தவ விடுமுறை இருக்குத்தானே கிறிஸ்துவினுடைய உடலையும் நற்கருணையின் புனிதத்தையும் மதிக்கிற நாளா பார்க்கப்படுது. இதற்காக தேவாலய ஊர்வலங்களும் மத விழாக்களும் ஏற்பாடு செய்யப்பட்ட அன்றைய நாள் பூராகவே விடுமுறையாக பார்க்கப்படுது. அடுத்தது ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை அனுமான நாள் அப்படின்னு சொல்வாங்க. லுசர்ன் மண்டலம், டிசினோ அத்தோட பல மண்டலங்கள் இது கொண்டாடப்படுது. இதுவும் கத்தோலிக்க விடுமுறை நாள். கன்னி மேரி சொர்க்கம் அதனோட உடல் மற்றும் ஆன்மாவுக்கு அழைத்து செல்லப்பட்டாங்க என்ற நம்பிக்கைக்காகவே இது விடுமுறையாக மதிக்கப்படுது. இந்த பிராந்தியங்கள்ல எடுத்துக்கிட்டா மத சேவைகளும் பண்டிகைகளும் தொடரப்போகுது. அடுத்தது செப்டம்பர் 11 வியாழக்கிழமை ஜெனீவாவில இந்த நாள் கொண்டாடப்படுதுங்க. உண்ணாவிரதம் அத்தோட நன்றி தெரிவிக்கிற நாளாக அந்த மக்கள் பார்க்கறாங்க. 17ஆம் நூற்றாண்டு காலத்தை எடுத்துக்கிட்டா கடுமையான பஞ்சம் முடிவுக்கு வந்ததை நினைவுபடுத்துது. இந்த நாள் தேவாலய சேவைகள் அத்தோட பாரம்பரிய உணவுகள் மற்றும் நகரத்தோட வரலாற்றினுடைய பிரதிபலிப்புகளுக்காக இதை எல்லாரும் பார்க்கணும்ன்றதுக்காக அன்றைய நாள் விடுமுறையாக இருக்கு. அடுத்தது செப்டம்பர் 22 திங்கட்கிழமை மத்திய அரசினுடைய நன்றி நாள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வார்ட் மண்டலத்துல அனுசரிக்கப்படுகின்ற இந்த விடுமுறை நன்றி, மனம் திரும்புதல் அதோட பிரார்த்தனையுடைய நாளாக பிரதிபலிப்பாகுது. இது சுவிட்சர்லாந்து கலாசாரத்துல நன்றி உணர்வினுடைய முக்கியத்துவத்தையும் வார்ட் மண்டலம் எடுத்து காட்டுதுங்க. அடுத்தது நவம்பர் 1ஆம் தேதி சனிக்கிழமை அனைத்து புனிதர்களினுடைய நாள் அப்படின்னு சொல்றாங்க. லுசர்ன், ஃப்ரைபூர்க் அதோட டிசினோ போன்ற கத்தோலிக்க பகுதிகளில் மத விடுமுறையாக அனுசரிக்கிறாங்க. குறிப்பா அறியப்பட்ட அறியப்படாத அனைத்து புனிதர்களையும் கௌரவிக்க வேண்டும், அதற்காகவே இந்த நாளை அர்ப்பணிச்சிருக்காங்க. தேவாலய சேவைகளோட நினைவூட்டுறாங்க. இந்த புனித நாள்ல இறந்த அன்புக்குரியவங்களை கௌரவிக்க பலர் கல்லறைகளுக்கும் போறாங்க. கல்லறைகளுக்கு போய் அதற்கான அனுஷ்டிப்பை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அன்றைய நாள் புனிதர்களினுடைய நாளாக விடுமுறையாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அடுத்து டிசம்பர் 8 திங்கட்கிழமை மாசற்ற கருத்தரிப்பு நாளாக டிசைட் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு கத்தோலிக்க விடுமுறையாக பார்க்கப்படுது. குறிப்பா ஆர்கவ், சுவாய்ஸ் போன்ற மண்டலங்கள்ல கொண்டாடப்படுது. கன்னிமேரி தாமாகவே கருவுற்றாங்கன்ற நம்பிக்கை இருக்கிற மக்கள் இதை கொண்டாடுறாங்க. தேவாலய சேவைகளத்தோட விருந்த கடைபிடிக்கக்கூடிய பிராந்தியங்கள்ல பல்வேறு மத அனுசரிப்பு நாளாகவும் இது குறிக்கப்படுது. அடுத்தது சென்ட் ஸ்டீபன் தினம், டிசம்பர் 26 வெள்ளிக்கிழமை. ஜெனிவா அத்தோட ஜூராவை தவிர பெரும்பாலான மண்டலங்கள்ல இது அனுசரிக்கப்படுற ஒரு விடுமுறையா இருக்கு. முதல் கிறிஸ்தவ தியாகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புனித ஸ்டீபனை கொண்டாடுகின்ற நாளாக இது விடுமுறையாக பார்க்கப்படுது. பல்வேறு மத அத்தோட குடும்ப நடவடிக்கைகளோட விடுமுறையை மக்கள் கொண்டாடுறாங்க. சில பிராந்தியங்கள்ல பொது விடுமுறையா அறிவிக்கப்படுறதால வணிகங்களும் மூடப்படுதான் இருக்கும். இப்படி தேசிய ரீதியில கண்டோன் வைஸாகவும் பல விடுமுறை நாட்கள் இருக்கிறதால நீங்க எங்கெல்லாம் போகலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத அளவாக திட்டமிட்டுக் கொள்ளுங்க. அத்தோட முக்கியமானது என்னன்னு தெரியுமா? கண்டோன் வைஸா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த சரியான தேதிகள் நாங்க சொன்னது சில நேரங்கள்ல மாறுபடக்கூடும். அதனால இந்த எபிசோட்டையும் மிக முக்கியமான ஒரு எபிசோட்டா எடுத்துக்கிட்டு நீங்களும் உங்களுடைய சந்தோஷங்களை உங்களுடைய குடும்பத்தோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.